ஏய். ஆ இரி, அந்த வெட்டி தருவாங்க அண்ணன். அந்த தம்பிக்கு மீனை வெட்டிட்டு. மாமா, இதை காலை மட்டும் வெட்டி கொடுங்க மாமா.
டேய் தம்பி,
இதை வெட்டுங்க பிறகு கூட.
சின்ன கத்தி வெட்டு. இந்த கால்.
கொஞ்ச நேரம் இரு. ஏய், பார்த்து பார்த்து. இந்த நண்டை வெட்டிட்டு கூட வெட்டுங்க மாமா. இந்தாங்க, க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வெட்டி மட்டும் விடுங்க.
முதல்ல அதை சொல்லணும்.
நான் மறந்துட்டேன்.
தம்பி, 2 கிலோ தானே? என்னையா?
1 கிலோ கேட்டாலா?
ஆமாம்.
திருமலை அண்ணனுக்கு.
அவர் கேட்டாரா?
தெரியல, வந்துட்டு போயிட்டாங்க. அந்த மீனை பார்க்கலையே என்னம்மா நினைக்கிறேன். கேட்கலாமா தம்பி? அதானே வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க.
மீன் இன்னைக்கு எல்லாமே வித்தது தான்.
இல்லையா?
வேற வெலை மீன் இருக்கியா? நகரம் இருக்கு. நகரம் 340. ஊளி இல்லைங்கய்யா, ஊளி முடிஞ்சது, ஊளி முடிஞ்சுச்சு. மெதுவா மெதுவா. அஜி.
எனக்கு எடுத்த ரேட்டு 310 ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். என்ன? அது 340 ரூபா எட்டு கொடுங்க. அதில் ஒன்றும் கிடையாது இந்த வாரத்தில்.
அஜி.
சரி, இந்த நகரே போடுங்க. ஏய் அஜய்,
இந்த வாரம் பாருங்க, கடைக்கு போயிட்டு வரோம். ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வாரம் தம்பி வரோம்.
என்ன போட்டோ எடுத்துக்கிறீங்க?
வீடியோ.
எதுக்கா?
அப்போ தானே நீங்கள் வாங்கிட்டு போவீங்க. மீன் நல்லா ரத்தமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு போடுறதுக்கு. தம்பி, அவங்களுக்கு நகரை போட்டு விடியா.
இது என்ன மீன்?
இது பாறை.
ஆ?
பாறை பாறைங்கய்யா.
பாருங்கய்யா,
கோழிக்கறி மாதிரி.
கோழி
கோழிக்கறியே தான் வச்சுக்கோங்களேன்.
அது இருக்கிறத எடை போடியா அந்த ஐயாவுக்கு. பாருங்க, என் மீனை பாருங்க. பார்த்தீங்களா? சரி சரி, போதும், போடுங்க. அவங்க முழுசாக வாங்கிக்கிறேன்ட்டாங்கல்ல.
ரெண்டு தட்டு, ரெண்டு தட்டு எடு.
இந்தாங்க,
அதை தட்டு வை, அது தட்டு வை. அவ்வளோதான்.
இதையும் அதிலையும் போடுங்க. வண்டிக்கு இந்த அடியில் வை, அடியில் வை, அடியில்
குழம்பு நல்லா இருக்கு.
அடியில் வை.
ஏ அப்பா,
இல்லை, ஆளுகளே இல்லைடா, இப்போ தான்டா வந்திருக்காங்க.
எவ்வளோ
என்னய்யா?
எவ்வளோ
எதுங்க முடிஞ்சுங்க.
அது முடிஞ்சுங்கய்யா, அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்க.
மற்றது
பாறை மீன்யா, வெலை மீன் இருக்கியா உங்களுக்கு பாருங்கள்.
எடுத்துக்கிட்டு
வெலை மீன், நண்டு இருக்குது,
வெலை மீன் பெருசாக இருந்தால்.
பெருசாக தான் இருக்குது. ஈய பார்த்து.
ஐயா பார்த்து.
சரி போதுமா? இது பேர் சொல்லிடுங்க, மீன் பேர் என்னது?
மூணு பேர் முசப்பாறை.
சப்பாறை.